என் அன்பு பிள்ளையே, உன் உள்ளத்தால் எண்ணத்தால் முன்னேற்றம் அடைந்து வருகிறாய். அதேபோல் உன் வாழ்வில் பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாக வரும். உன் மனதில் எப்பொழுதும் நேர்மறை எண்ணங்களோடு நீ இருக்கிறாய். அதனால் உனக்கு நேர்மறை ஆற்றலே கிடைக்கும். உனக்கு நல்லதே நடக்கும். நீ பல மாற்றங்கள் நீ காணப்போகிறாய். உன் தியாகத்திற்கும் பொறுமைக்கும் பரிசு கிடைக்கப் போகிறது. என் அன்பு பிள்ளையே, அப்பா முருகா, பொருள் நஷ்டம் ஏற்படுகிறது. எதை எடுத்தாலும் அதில் ஒரு சிக்கல், நஷ்டம் என புலம்புகிறாய். என் பிள்ளையே, உனக்கு ஏற்பட்ட நஷ்டம் உடலளவில் இல்லாமல் பொருளளவில் மட்டுமே ஏற்படுகிறது. அதில் மகிழ்ச்சி கொள். ஆசைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று அமைதியாக எடுத்துக்கொள். நடப்பவை அனைத்தும் நன்மைக்கே. உன்னை மாற்றும் சக்தி உன்னிடம் மட்டுமே உள்ளது. தோற்று போய்விட்டோம் என்ற எண்ணத்தை விட்டுவிடு. விரும்பிய ஒருவர் உன்னை காயப்படுத்துவதை உன்னால் ஏற்க முடியவில்லை என்றால் தாமதமாகாதே, அந்த இடத்திலிருந்து விலகிவிடு. இந்த பூமியும் இவ்வுலகமும் பெரியது, அழகானது. நிச்சயம் உனக்கு பிடித்த வாழ்க்கை உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. என் பிள்ளையே, உன் மீது சற்று கோபமாக உள்ளேன். எத்தனை முறை எத்தனை வழிகளில் வந்து நான் உனக்கு ஆறுதல் கூறினாலும் அப்பா இந்த வாழ்க்கை என்ன என்று மீண்டும் முதலிலிருந்து ஆரம்பிக்கிறாய். எதிர்மறை எண்ணங்களை வை, வேல்மாறலை படி. உன் எண்ணம் போல் அனைத்தும் நல்லதே நடக்கும். ஆடி மாதம் பிறந்து விட்டது. உன் வாழ்வு மகிழ்ச்சியின் பாதையை நோக்கி அடி எடுத்து வைக்கிறது. நீ கேட்ட அனைத்தையும் உனக்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்கான காலம் வந்துவிட்டது. நீ எனக்காக ஏற்றிய தீப ஒளி போல் உன் வாழ்விலும் வெளிச்சம் காணப்போகிறாய். என் பிள்ளையே.